அதெல்லாம் முடியவே முடியாது. நீ காசு கொடுக்காம நான் இங்க ஒரு வேலையும் செய்ய மாட்டேன்.
ஐயோ, இந்த மனுஷனை என் தலையில கட்டி வச்சுட்டு தினமும் எனக்கு போராட்டமா இருக்கு. மத்த மாடெல்லாம் நான் கறக்கல, இந்த மாட்டுக்கு மட்டும் வந்து பால் கறந்து குடுயா, பால் குடுக்க நேரமாச்சு. என்னக்கா காலையிலே ஒரே சத்தமா இருக்கு, என்ன சொல்றாரு முத்துப்பாண்டி அண்ணன்? அது ஏன் வசந்தி நீ வேற கேக்குற? இந்த ஆள் கூட தினக்கும் எனக்கு போராட்டமா இருக்கு. என்னதான் பண்ணி தொலையெடுத்தோ தெரியல. ச்சே. அதான் அண்ணனை பார்த்தாலே தெரியுதுக்கா. ஒன்னும் இல்ல, நான் வீட்டு பால் காய்ப்பு வச்சிருக்கேன்லக்கா, அதுக்கு பால் வேணும், அதான் உங்ககிட்ட சொல்லிட்டு போலான்னு வந்தேன். எவ்வளோக்கா ஒரு லிட்டர் பால்? ஒரு லிட்டர் பால் 70 ரூபாய் வசந்தி. உனக்கு எத்தனை லிட்டர் வேணும்? அடேங்க அப்பா, 70 ரூபாவா? இப்பதானே தெரியுது நீங்க எப்படி இவ்வளோ நிலப்பழம்லாம் வாங்குறீங்கன்னு. இந்த பாரு வசந்தி, தேவையில்லாத பேசாத. உனக்கு எவ்வளோ வேணுமோ அதை மட்டும் சொல்லி, இல்லை இடத்த காலி பண்ணு. அட ஏன்க்கா கோச்சிக்கிறீங்க? வாங்கறதுக்கு தானே வந்தேன். 10 லிட்டர் வாங்கலாம்னு நினைச்சேன். சரி, ஒரு 7 லிட்டர் கொடுங்கக்கா போதும். உங்களுக்கும் வியாபாரம் நடந்த மாதிரி இருக்குல்ல, அதனால தான் பாக்குறேன். இல்லைன்னா 10 ரூபாய் 20 ரூபாய் கூட எனக்கு ஆள் தெரியும். எது 10 ரூபாய் 20 ரூபாய்க்கு ஆள் இருக்கா? அப்படி ஒன்றும் அவசியம் இல்லம்மா, நீ அங்கேயே போய் வாங்கிக்கோ. எக்கா ஏன்க்கா கோச்சிக்கிறீங்க? ஏமா உங்க ரெண்டு பேர்கிட்டயும் மல்லு கட்ட எனக்கு ஆதி இல்ல, ஆளை விடுங்க, நான் போய் பால் கொடுக்கணும், நேரம் ஆகுது. என்ன முத்துப்பாண்டியனே, ஏன் சோகமா இருக்கீங்க?
பின்ன என்னம்மா, நான் நாயா பேயா அலையிறேன். எனக்கு ஒரு 100 ரூபாய் கொடுன்னா கொடுக்க மாட்டேறாமா அவ. அம்மா சாமர்த்தியமா இருக்கா. முணுச்சு முணுச்சு அவன் பையனுக்கு மட்டும் கொடுக்குறாமா.
என்ன நான் ஒரு யோசனை சொல்றேன், நல்லா இருக்கான்னு பாக்குறீங்களா?
என்னம்மா சொல்ற? என்ன?
என்ன நான் ஒரு வீடு கட்டிட்டு இருந்தேன்லனே, அது பால் காய்ப்புக்கு 10 லிட்டர் பால் வேணும்னு நீங்க பார்த்து போட்டு விலை குறைச்சு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் உங்களுக்கு கமிஷன் தரேனே.
அப்படியாம்மா? லட்சுமி என்ன சொல்லுவான்னு தெரியலையே.
அட என்னண்ணா நீங்க 50-60 மாடு வச்சிருக்கீங்க, ஆட்டு பண்ணை மாட்டு பண்ணை கோழி பண்ணை எல்லாம் வச்சிருக்கீங்க, கொய்யா ஏக்கர் கணக்குல வச்சிருக்கீங்க, தேங்காய் மாங்காய் புளியாங்காய் எல்லாம் ஏக்கர் கணக்குல வச்சிருக்கீங்கண்ணே. எல்லாத்துக்கும் ஒரே ஓனர் நீங்க தானே, நீங்க எடுக்கிற முடிவு தானே எல்லாம், நீங்க சொல்லுங்கண்ணே. ஐயோ அண்ணா, என்னண்ணே ஏன் அழுவுறீங்க? நான் ஏதோ தப்பா சொல்லிட்டேன் நானு. ஐயோ என்னடா இது வம்பா போச்சு.
அது இல்லம்மா, நீ சொன்ன மாதிரி இது வரைக்கும் யாரும் எனக்கு சொன்னதே இல்லம்மா. ஏன் என் பிள்ளைங்க கூட இந்த மாதிரி எல்லாம் எனக்கு சொன்னதே இல்லம்மா. 10 லிட்டர் என்னம்மா, 5 லிட்டர் கூட உனக்கு நான் பால் தரேம்மா, நீ போயிட்டு வாமா.
முத்துப்பாண்டியண்ணே, எனக்கு தெரியும் அப்பவே நீங்க எப்படின்னு சொல்லி, உங்க மனசு எனக்கு தானே தெரியும், நீங்க ஒரு குழந்தை மாதிரிண்ணே. என்ன அப்புறம் வீட்டு பால் காய்ப்புக்கு மாடு கூட்டிட்டு வந்துருங்கண்ணே, நீங்க தானே அண்ணன் முறையில இருந்து எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்கணும்.
ஆ சரிம்மா, இந்த அண்ணா இருக்க, நீ எதுக்கும் கவலைப்படாத தங்கச்சி. வாழை தென்னை கொய்யா எல்லா சீரும் உனக்கு வீடு தேடி வருமா.
கடவுளே, தெய்வம் கொடுத்த கூரைய பிச்சுன்னு கொடுக்குன்ற இந்த ஆளை பத்தி நம்மளுக்கு தெரியாம போச்சு. இல்லனா ஐஸ் ஐஸா வச்சு தள்ளி இருப்பனே. ஆ சரிண்ணா சரிண்ணா, நான் வாரேன்.
ஏமா தங்கச்சி, ஒரு 100 ரூபாய் இருந்தா கொடுத்துட்டு போயேன்.
தங்கச்சி பொங்கச்சின்னதெல்லாம் 100 ரூபாய்க்காக தானா? என்ன இப்ப சொல்லிட்டு போலாம் தானே வந்து, கையில காசு இல்ல பாத்துக்கோங்க, தரவு எடுத்துன்னு வந்து தரேனே.
ஆ சரிம்மா. தங்கச்சி மறந்துடாதம்மா.
சரிண்ணா சரிண்ணா, உங்களை மறப்பனா?
உமா ஒண்ணும் இல்ல உமா, ஒண்ணும் இல்ல, ஆட்டோ வந்துரும், உடனே நம்ம போயிடலாம். என்ன
செல்வா செல்வா, கடவுளே செல்வா, என்னாச்சு உமாக்கு?
என்னன்னே தெரியல மதுனி, ஒரே காய்ச்சலா இருக்கு. அதான் ஹாஸ்பிட்டல் கூட்டு போலான்னு சொல்லிட்டு ஆட்டோ வர வச்சிருக்கேன்.
ஐயோ கடவுளே, அப்படியே என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்றது இல்லையா செல்வா?
இல்ல மதுனி, சொல்லாம் தான் நினைச்சேன், அவளுக்கு ரொம்ப முடியலன்னா சரி அதான் நம்மளே கூட்டு போயிட்டு வந்துடலான்னு.
உமா உமா, கடவுளே இப்படி கொதிக்குதே செல்வா, என்னாச்சு?
தெரியல மதுனி, ஹாஸ்பிட்டலுக்கு போனாதான் தெரியும். டோக்கன் எல்லாம் போட்டேன்.
அப்படியா செல்வா, மொத மொத பத்திரிக்கை வைக்கிறேன், அதான் உங்க வீட்டுக்கு வந்து வைக்கலான்னு பார்த்தேன், இங்க இப்படி இருக்கு.
அப்படியா மதுனி, சரி சரி.
ஏய் கனி எங்க செல்வா, அவ சாப்பிட்டாளா?
ஆ கனி சாப்பிட்டாக்கா, பிரியாணி வாங்கிட்டு வந்து கொடுத்தேன், சாப்பிட்டு உள்ளதான் விளையாடிட்டு இருக்கா.
ஐயோ பிரியாணியா, எப்படியாவது ஆட்டிய போடணுமே. அப்படியா செல்வா, நானும் பத்திரிக்கை குத்துட்டு எங்க பார்த்தாலும் அலைஞ்சுன்னு இருக்கேன் பாத்தியா, சோறு கூட பொங்கல, சியானா கூட பட்னியா தான் இருக்கா செல்வா.
அப்படியா மதினி, சியானா உள்ள போ, கனிக்கு தெரியும், கனிக்கிட்ட கேளு, சாப்பாடு எடுத்து தருவா. மதினியோ நீங்களும் இங்கே சாப்பிட்டு வீட்லயே இருங்க மதினியோ, நான் ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிட்டு வந்துடுறேன்.
அப்படியா செல்வா, யாரும் இல்லாம நீ தனியா என்ன பண்ணுவ? நானும் கூட வாரேன்.
சரி மதினியோ, நீங்க ஆட்டோல அவ கூட போங்க, இந்தாங்க செலவுக்கு 2000 ரூபாய்.
எப்பா நல்ல நேரத்துல இங்க வந்தோம், அதனாலதான் 2000 ரூபாய் கிடைச்சது, இல்லனா அவ்வளவுதான். ஆ சரி செல்வா போலாம். மக்களே சியானா இங்கே கனி கூட சாப்பிட்டு இங்கே இருந்துக்கிட என்ன? சியானா அம்மாக்கு பிரியாணி ஒரு பார்சல் எடுத்து பையில வச்சுக்க என்ன? சரிம்மா, சாப்பாடு எடுத்து வைக்கிறேன். சியானா எனக்கு வேணாமா, நீ மட்டும் சாப்பிட்டு, அம்மைக்கு வீட்ல போய் சோறு பொங்கி சாப்பிட்டுக்கிறேன். அம்மா நீ தானே? காலுமா காலா, சரி சரி உள்ள போ. வா உமா போலாம். அக்கா முடியலக்கா, கை கால்லாம் கொடையுதுக்கா. ஒண்ணும் இல்ல உமா, ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல, டாக்டரை பார்த்தலாம், இரு இரு. ஏமா உமா யாருமா? ஆ நாங்க தான்க்கா, உள்ள வாங்கம்மா.
ஐயோ உமா வர எங்க இருக்கா, எப்படி இருக்கான்னு ஒண்ணுமே புரியலையே. என்ன இது, கீதா மாதிரி தெரியுது. கீது?
செல்லு, நீ என்ன பண்ற செல்லு இங்க?
ஐயோ கீதா, ஏன் கீதா அழுவுற, என்னாச்சு?
அது மஞ்சுக்கு நேத்துல இருந்து உடம்பு சரியில்லை செல்வா, ஒரே வாந்தியா எடுத்துட்டு இருக்கா, அதான் ஹாஸ்பிடல் கூட்டு வந்தேன்.
சரி சரி கீதா, நீ அழாத, குழந்தைக்கு ஒன்னும் ஆகாது, நான் பாத்துக்கிறேன், நீ வா.
உள்ள டோக்கன் கேட்டா செல்வா, டோக்கன் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. அதான் என்ன பண்றதுன்னு புரியாம நின்னுட்டு இருக்கேன்.
டாக்டர் என் ஃப்ரெண்டு தான் கீதா, நான் சொல்றேன் வா.
செல்வா, குழந்தைக்கு ஒண்ணும் ஆகாதுல்ல செல்வா? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
ஐயோ கீதா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ அமைதியா இரு ஃபர்ஸ்ட்.
ஏமா மஞ்சு யாருமா? உள்ள வாங்க. அந்த வரமா.
நானும் உள்ள வரலாங்களா?
இல்லைங்க, குழந்தை கூட யாராவது ஒருத்தவங்க மட்டும் வாங்க. செல்வா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு செல்வா, நீ இங்கேயே இரு என்ன.
கீதா ஒன்றும் இல்லை, நான் இங்கே தான் இருப்பேன், நீ போயிட்டு வா.
மஞ்சு கூட யாருங்க வந்தது? மஞ்சுவோட அப்பா எங்க இருக்கீங்க?
தோ வந்துட்டேன். சிஸ்டர் மஞ்சு எப்படி இருக்கா? மஞ்சுக்கு ஒன்றும் இல்லைல்ல, சொல்லுங்க.
ஏன் உங்களை எவ்வளவு நேரங்க கூப்பிடுறது? டாக்டர் உங்களை கூப்பிடுறாரு, வாங்க.
சிஸ்டர் மஞ்சுக்கு ஜூஸ் வாங்க போயிட்டேன் சிஸ்டர், தோ வந்துடுறேன்.
ஏய் தொப்பி தலையா, என்ன இது உமா, மஞ்சுக்கு அப்பான்னு சொல்றாங்க, அவனும் ஓடுறான்.
ஆ உமா, நீயா உமா? எப்படி இருக்கு உமா? உனக்கு எல்லாமே சரியாயிடுச்சா?
இங்க வந்து எவ்வளவு நேரம் ஆச்சு, உடம்பு முடியாம நான் நின்னுட்டு இருக்கேன், எங்க நீ கண்டுக்காம ஓடுற?
உமா அது ஒன்றும் இல்லை உமா, மஞ்சு இருக்கால மஞ்சு, அவளுக்கு உடம்பு சரியில்லை உமா, அதனால தான் நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன். என்ன?
ஏன் அவ அம்மா வரலையா கூட?
வந்திருக்கா உமா, இருந்தாலும் ஊசி போடக்குள்ளெல்லாம் பயப்படுவா, சின்ன குழந்தை பத்தியா, நான் போனா தைரியமா இருப்பா.
அம்மா உங்க சண்டையெல்லாம் அப்படி வெளியே போய் வச்சுக்கோங்க.
உமா பாவம் உமா, அந்த குழந்தை எப்படி இருக்கான்னு பார்த்துட்டு அவங்க ரெண்டு பேரும் வீட்டுல கொண்டு போய் விட்டு வந்துடுறோம் உமா.
ஓ வீட்டுல விட போறியோ? நீ நல்லா இருக்கிறத வச்சுதானே ஊர்ல அவ அவளை கொண்டு போய் விடுறேன்ற. கையை காலை உடச்சி இந்த ஆஸ்பத்திரியில உன்னை படுக்க வைக்கிறேன், அப்புறம் எங்க போவேன்னு நான் பாக்குறேன்.
உமா உமா விடு உமா, உமா உமா இப்படிலாம் பண்ணாத உமா, விடு உமா.
கையை காலை உட எக்கா, இவனுக்கு போய் ஒரு டோக்கனை போடுங்க, விட போறானாமுல்ல. டபுள்ஸ் இல்ல, இனிமே நீ சிங்கிள்ஸ் கூட போகாத மாதிரி கையை காலை உடச்சு போடுறேன். சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு.
வா நாலுமுடி.
அக்கா நல்லா இருக்கீங்களா? அதான் இவ கூடவே இருக்காளே, அப்புறம் எங்க நல்லா இருக்கிறது? ஏன் சின்ன பொண்ணு, உனக்கு கிடைச்ச மாமியார் மாதிரி யாருக்காவது கிடைக்குமா? அதை வச்சு ஒழுங்கா வாழ தெரியல பாரு உனக்கு.
நாலுமுடி, வந்த உடனே உன் வேலையை ஆரம்பிச்சிட்டியா? என்ன விஷயம்?
அது ஒண்ணும் இல்ல சின்ன பொண்ணு, வீடு பால் காய்ப்பு இருக்கு, அதான் பத்திரிக்கை குடுத்துட்டு போலான்னு வந்தேன். அக்கா இந்தாங்கக்கா பத்திரிக்கை, மறக்காம வந்துடணுக்கா, வர்கீஸையும் கூட்டு வந்துரு சின்ன பொண்ணு.
ஆ சரி சரி நாலு முடி, நாங்களா குடும்பத்தோட வந்துடுறோம்.
ரொம்ப சந்தோஷமா. சின்ன பொண்ணு பார்த்தல, உன் கூட தான் இந்த பொண்ணும் சுத்தின்னு இருக்கு, வீடே கட்டிருச்சு.
அதுக்கெல்லாம் இவ சரிப்பட்டு வர மாட்டாக்கா. இப்படி ஒரு பேண்ட் சட்டையை போட்டுன்னு வீடு வீடா சுத்ததான்க்கா லாக்கி இவ.
நாலு முடி.
சின்ன பொண்ணு அப்படி சொன்னாதான் உங்க அத்தை விடும், சத்தம் கட்டாம கம்முன்னு நில்லு. அம்மா ஒண்டியா அங்கேயும் இங்கேயும் அலையறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா இந்த வெயில்ல. சின்ன பொண்ணையும் கூட்டு போட்டா?
எங்கேயாச்சும் கூட்டு போமா இவளை, கொஞ்சம் நல்ல புத்திமதி சொல்லி கொடுமா.
ஆ தாராளமா சொல்லி கொடுக்குறேன்க்கா.
நாலு முடி வா போலாம்.
சின்ன பொண்ணு பத்திரிக்கை.
பத்திரிக்கை தான் கொடுத்துட்டேன் நாலு முடி, வா போவோம்.
அது இல்ல சின்ன பொண்ணு, ஒரே ஒரு பத்திரிக்கை தான் அடிச்சேன். அதை தான் எல்லார்கிட்டையும் காட்டி காட்டி கூட்டுன்னு இருக்கேன். அதான் கொஞ்சம் எடுத்துட்டு வந்தேனா அடுத்த வீட்டுக்கு காட்டலாம்ல.
அடச்ச, அப்பவே நினைச்சேன் நீ எப்படிடா பத்திரிக்கைலாம் அடிச்சேன்னு. ஒரு பத்திரிக்கை மட்டும் எப்படி அடிச்ச?
இங்கதான் நீ வசந்திய நோட் பண்ணணும். அவன் சாம்பிளுக்கு ஒரே ஒரு பத்திரிக்கை அடிச்சு காட்டினா அதை எடுத்துன்னு வந்து எல்லார் வீட்டுக்கும் கொடுத்துன்னு இருக்கேன்.
அடச்ச, இதுல உன்னை பார்த்து வேற கத்துக்கணுமா? அது சரி, மாம்பழம்லாம் வாங்கியிருக்க, ஏது உனக்கு மாம்பழம்?
மாம்பழம் தானே என் மாமியார் எடுத்துட்டு வந்துச்சு சின்ன பொண்ணு. அது வீட்டு காட்டுல அப்படி காய்ச்சி தொங்குதான் பாரு, வரவங்க போறவங்களாம் பிச்சுட்டு போறாங்களாம். அதனாலதான் அது எனக்கு ஒரு மூட்டை மாம்பழம் எடுத்துட்டு வந்து குத்துது. சரி கடந்தா வீணா தானே ஆகும்னு சொல்லிட்டு தான் எல்லா வீட்டுக்கும் எடுத்துட்டு வந்து தரேன்.
நம்புற மாதிரி இல்லையே.
நெசந்தா சின்ன பொண்ணு. அக்கா அப்புறம் வீடு வாடகை கூடலான்னு இருக்கேன்க்கா, உங்களுக்கு யாராவது தெரிஞ்சா சொல்லுங்க.
ஆ சரி வசந்தி சொல்றேன்.
கீதா, கீதா, என்ன சின்ன பொண்ணு சத்தமே காட்ட மாட்றா? ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்திருக்க மாட்டாளோ?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ எங்க குழம்பு கடை வாங்க வந்துட்டியோன்னு சொல்லி அணக்கம் காட்டாம இருப்பா, உள்ளதான் இருப்பா. இப்ப பாரு, நான் கூட்டோனே வருவா. கீதா, கீதா.
சின்ன பொண்ணு, வசந்தி அக்கா வாங்க வாங்க, என்ன விஷயம்?
நான் தான் சொன்னேன்ல நாலு முடி.
என்ன சின்ன பொண்ணு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
கீதா உள்ள என்ன பண்ணிட்டு இருந்த? நான் இவ்வளவு நேரம் தெரியுமா கூப்பிட்டுட்டு இருக்கேன். அச்சோ நீங்க கூப்பிட்டுட்டு இருந்தீங்களாக்கா? எனக்கு கேட்கவே இல்ல. மஞ்சு உடம்பு சரியில்லை பாத்தீங்களா, அவளை உள்ள தூங்க வச்சுட்டு இருந்தேன். சரி சரி கீதா, நான் வீடு பால் காய்ப்பு வச்சிருக்கேன்ல, மறக்காம வந்துரு. என்ன மஞ்சுவை கூப்பிட்டுட்டு. ஆ சரிக்கா, கண்டிப்பா வரேன்க்கா.
என்ன நாலு முடி, மாம்பழம் வைக்க மறந்துட்டியா?
ஐயோ இவ்வளோ வேற கூட்டு வந்தது தப்பா போச்சு, மாம்பழம் வேற வைக்கலையான்றாலே. சின்ன பொண்ணு ஆயிடுச்சு போல. சின்ன பொண்ணு பறவை எடுத்துன்னு வந்து தரேன். ஐயோ இருக்கட்டும்க்கா, எங்க வீட்டுல தான் நிறைய மாம்பழம் இருக்கே. எவ தான் வந்து எப்ப பார்த்தாலும் பெருச்சுன்னு போறாளோ தெரியல, அவ கைய காலெல்லாம் உடஞ்சு போவ.
ஏன் கீதா அப்படிலாம் சொல்ற? நீயே கூட யார்கிட்டயாவது எடுத்து கொடுத்துருக்கலாம்ல. இல்லக்கா, நான் மரத்துல கைய வைக்கிறதே இல்லையே. அப்படியே பழுக்கட்டும், அப்புறமா பிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு விடுவோம் பாத்துக்கோங்க. எவ்வதான் வந்து பார்த்துனே இருந்து பிச்சுன்னு போவாளோ தெரியல. அவ கையை காலெல்லாம் நொஞ்சு போவ. ஐயோ, இதுக்கு மேல இங்க இருந்தா உயிருக்கு உத்தரவாதம் இல்ல. சின்ன பொண்ணு வாயே, நம்ம லட்சுமி அக்கா வீட்டுக்கு போவோம்.
நாலுமுடி, எனக்கு அப்பவே தெரியும் உன்னை பத்தி. இந்தா கீதா, இந்த மாம்பழம்லாம் உன் மாம்பழமான்னு பாரு.
கடவுளே, ஆமா சின்ன பொண்ணு, இதெல்லாம் எங்க வீட்டு மாங்காதான். எவ திருடனான்னு சொல்லு, விளக்கமாற பிச்சிடுறான் அவள.
அது
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, அமைதியா இரு சின்ன பொண்ணு, உன் கால்ல கழுவுற சின்ன பொண்ணு, ப்ளீஸ் சின்ன பொண்ணு.
கீதா, நான் அப்புறமா வரேன்.
ஏக்கா, ஏன்க்கா சின்ன பொண்ணு அப்படி போறா? வரக்குள்ளேயே அவங்க மாமியார் அவளை ஏசிட்டு இருந்தாங்க பாத்துக்க, அதான் போறான்னு நினைக்கிறேன். சரி, அந்த மாம்பழம் யாருக்கு எடுத்தது? நான் நினைக்கிறேன் அந்த சின்ன பொண்ணு தான் எடுத்திருப்பான்னு. அதான் அறக்க பறக்க ஓடுறா. நான் சொன்னேன்னு சொல்லிடாத கீதா, அப்புறம் எனக்கும் அவளுக்கும் தான் சண்டை வரும். மல்லு கட்டின்னு தான் நிக்கணும். அட, நம்ம சின்ன பொண்ணு அப்படிதான் பண்ண மாட்டாரே. அட கீதா, அந்த மாதிரி இருக்கவங்க தான் அப்படிலாம் பண்ணுவாங்க. சரி, நான் இன்னும் 4 வீட்டுக்கு போய் பத்திரிக்கை வைக்கணும், வரேன் கீதா. எக்கா பத்திரிக்கை. எல்லார்கிட்டையும் இதே தொல்லையா இருக்கு. பேசாம நம்மளும் எல்லாரும் மாதிரி வாட்ஸ்அப்லயே அனுப்பிட்டு இருக்கலாம் போல. வர அவசரத்துல ஒரே ஒரு பத்திரிக்கை தான் கீதா எடுத்துட்டு வந்துட்டேன். தோ நம்ம லட்சுமி அக்கா வீட்டுல கொடுத்துட்டு வந்துட்டா. ஆ இருக்கட்டும்க்கா, நான் தான் பார்த்துட்டேனே. ஆமா கீதா, ஒன்ன மாதிரி எல்லாரும் இருந்துட்டா பரவாயில்ல. அக்கா அந்த பழம் அதான் ஓ மரத்துலயே நிறைய இருக்கே கீதா. ஆ சரிக்கா. பழம் வேணுமா? பழம். என்னே முத்துப்பாண்டியனே, எங்கண்ணே லட்சுமி அக்கா?
அவ கொல்லைக்கு மாட்டு ஓட்டியார போய்க்கிறாமா. என்னம்மா தட்டும் கையுமா வந்திருக்க?
என்ன என்னண்ணே, காலையில தானே வந்து சொல்லிட்டு போனேன், எல்லாத்தையும் மறந்துட்டீங்களா?
காலையிலியா?
அட கடவுளே, இப்ப ஞாபகம் வரும் பாருனே.
ஆ பாட்டிலு, என்னம்மா இதெல்லாம்?
என்ன இது எங்க மாமனாரோடதுனே, உங்க ஞாபகம் வந்துச்சு, அதான் எடுத்துட்டு வந்தேன். வசந்தி, கடவுளே, லட்சுமியா? என்ன என்னண்ணே இது பழக்கம்? விடுங்கண்ணே, லட்சுமி அக்கா எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, நீ அந்த காசெல்லாம் இப்படி அழிக்கிறீங்களே, விடுங்கண்ணே ஃபர்ஸ்ட். இந்த ஆள் எத்தனை வாட்டி சொன்னாலும் கேட்க மாட்டான் வசந்தி. எப்பா ஒரு வழியா நம்பிடுச்சு. அது கூட எப்படி? அடி பாவி, இப்படி சல்லி சல்லியா நொறுக்கிட்டாளே, இத வச்சுதான் என் காரியத்தையே நான் சாதிச்சுக்கலாம்னு நினைச்சேன்.
லட்சுமி, இல்ல லட்சுமி, அது நானு.
முத்துப்பாண்டியனே, என்னனே நீங்க இப்படி பண்றீங்கன்னு? லட்சுமி அக்கா எவ்வளவு கஷ்டப்படுறாங்க தெரியுமா? என்கிட்ட தான் வந்து டெய்லி அழுவாங்கண்ணே. இனிமேட்டாவது இப்படி பண்ணாதீங்கண்ணே.
தங்கச்சி, அது இல்லம்மா.
யோ, வாய மூடியா. நீ வாயை திறந்தாலே பொய் தான். நீ ஏதாவது ஒரு பொய் சொல்ல போற. நீ ஒண்ணும் பேச தேவையில்ல, வாயை மூடி நிறு. அப்பா, இப்பதான் உயிரே வருது. லட்சுமி அக்கா, இந்தாங்கக்கா, மொதல் பத்திரிக்கை உங்களுக்கு தான்க்கா வைக்கிறேன். கண்டிப்பா நீங்க வந்துடணும். முத்துப்பாண்டி அண்ணே, நீங்களும் வந்துருங்கண்ணே.
ஆ, கண்டிப்பா வரோமா, நாங்க இல்லாமலா? அது சரி, இது என்னம்மா மாம்பழம் வச்சிருக்க?
அதானே, முக்கனில எந்த கனி வேணா கொடுக்கலாம். அதான் நீங்க ரொம்ப ஸ்பெஷல் இல்ல, அதானே உங்களுக்கு மாம்பழம்.
வசந்தி, அண்ணனுக்காக சைடிஷ் கூட மாமா எடுத்துட்டு வந்திருக்க.
எது, சைடு சேர்த்துட்டு வந்திருக்காளா? அக்கா, நீங்க சொன்னது கரெக்டா தான்க்கா இருக்கு. இந்த அண்ணன் எப்ப பார்த்தாலும் ஏதோ வளரிட்டே இருக்காவ. சரிக்கா, எனக்கு வேலை இருக்கு, நான் போய் வீட்ல இருக்க வேலையை பார்க்கறேன். எப்பா, தப்பிச்சேன்டா சாமி. என்ன இவ்வளோ நேரம் ஆகியும் யாரையும் ஆளை காணோம்?
ஏன் வசந்தி, எல்லாரையும் கூப்பிட்டியா இல்லையா? பத்திரிக்கை அடிக்கனாலும் வேணான்னு ஒத்தபடியா நின்னுட்ட.
ஏங்க, எல்லாரையும் கூப்பிட்டேங்க, வருவாங்க. நீங்க சத்த நேரம் கம்முன்னு இருங்க.
செல்வா, வா செல்வா, ஏன் இவ்ளோ நேரம் ஆயிடுச்சு? என்ன, அது இல்ல, நான் ஆபீஸ்ல லீவ் சொல்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுண்ணே.
வா செல்வா, வா உமா, உள்ள போங்க.
ஆ, வாங்க வாங்க வாங்கம்மா.
சின்ன பொண்ணு, லட்சுமி அக்கா, ராணி அக்கா, வாங்க வாங்க, எல்லாம் ஒண்ணாவே வந்துட்டீங்க போல.
பரவாயில்லையே நாலு முடி, பயங்கரமா இருக்கே வீடுலாம்.
ஐயோ, வந்தவனே வீட்டை கண்ணு வச்சிருவா அப்படியே. வாங்க சின்ன பொண்ணு, உள்ள போங்க. என்ன ஒருத்தி கையிலயும் ஒன்னையும் காணும். நம்மளுக்கு ஏதாவது gift வாங்கிட்டு வருவாளுங்க, இல்ல வரிசையா வைப்பாளுங்கன்னு பார்த்தேன்.
நாலு முடி, வீடு செம சூப்பரா இருக்கு.
ஆமாக்கா, வீடு ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. பார்த்து பார்த்து கட்டியிருக்கீங்க போலயே. ஆமா ஆமா, ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு கட்டணும் தெரியுமா? கையில காசே இல்லை, எங்க பார்த்தாலும் கடன் வாங்கி தான் கட்டியிருக்கோம் நாங்களே. கையில சுத்தமா ஒத்த பைசா கூட இல்லை சின்ன பொண்ணு. அதனாலதான் வெறும் டீ மட்டும் தரலான்னு இருக்கோம். தப்பா நினைச்சுக்காதீங்க.
பரவாயில்லையே, டீ கூட தரமாட்டேன்னு நினைச்சோம்.
வசந்தி, எல்லாருக்கும் சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டேன், பரிமாறு.
யோ கூறு கெட்ட மனுஷா, நீ ஏன் காசு இல்லாத நேரத்துல சாப்பாடுலாம் வாங்கின்னு வர?
ச்சே, உன்கிட்ட போய் சொன்ன பாரு. வாங்கம்மா, எல்லாரும் வந்து சாப்பிடுங்க.
ஐயோ ஐயோ, எம்மா சாப்பாடு வாங்கின்னு வந்துக்கிறான், எங்கேயா போய் கடை வாங்கினே?
நாலு முடி, மொத மொத வீட்டுக்கு வந்திருக்கோம், கம்முன்னு இரு நாலு முடி.
ஏக்கா, இன்னொரு வடை தாங்கக்கா. வடை வேணும் மாமி, வடை வேணும். முன்ன பின்ன சோறை பார்க்காத மாதிரி எப்படி தின்றா பாரு. எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் உள்ள ஃப்ரிட்ஜில் வச்சிடுறேன். வச்சு வச்சு சாப்பிட்டா கூட நான் 2 வாரத்துக்கு தின்னுவனே. இந்த மனுஷனுக்கு ஒரு கூறு இல்லை.
வசந்தி, எங்க வசந்தி வடை?
ஐயோ, எல்லா வடையும் காலி ஆயிடுச்சுங்க.
என்ன சொல்ற வசந்தி, காலி ஆயிடுச்சா? நிறைய தானே வாங்கிட்டு வந்தேன், இருக்கும் ஒழுங்கா பாரு.
இல்லைங்க, நிஜமா காலி ஆயிடுச்சு.
ச்சே, என்னத்தையாவது பண்ணு.
என்ன நாலு முடி அப்படி பாக்குற?
இல்ல சின்ன பொண்ணு, வருஷ கிருச தரத்துனா என்கிட்டயே வந்துரு. அந்த மனுஷன் ஒரு கூறு கெட்டவன். நானாவது கடன் அடைப்பேன், ஏன்னா தேவையில்லாத செலவெல்லாம் பண்ணின்னு இருப்பான். அதான் இப்பவே சொல்றேன்.
ஐயோ ஆமா ஆமா சின்ன பொண்ணு, இந்தா.
என்ன இது சின்ன பொண்ணு?
51 ரூபா வருஷ காசு வச்சுக்க. அப்புறம் சொல்ல மறந்துட்டு பாரு, அன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் கடைக்கு போகல, நான் உனக்கு ஒரு 30 ரூபா தரணும்ல, அந்த 30 ரூபா இதுலயே எடுத்துக்கோ. என்ன?
கூறு கெட்டவளுங்க, ஒரு விவஸ்தை இல்ல இந்த மனுஷனுக்கு. ஐயோ, எல்லா காசும் செலவானத்தான் மிச்சம். யோ மனுஷா, என்னையா இதெல்லாம்? இதையும் போய் எங்கேயாவது கடன்ல புடிச்சுன்னு வந்துட்டியா? உன்னை வச்சுட்டு நான் என்னதான் பண்ண போறேனோ தெரியல.
ஏ அறிவு கெட்ட வசந்தி, இது சின்ன பொண்ணு உமா, ராணி அக்கா, லட்சுமி அக்கா எல்லாரும் சேர்ந்து உனக்காக எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க.
என்னங்க சொல்றீங்க? நெசதான் சொல்றீங்களா? ஐயோ, நான் தான் உங்களை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன் போல.
ஏ வசந்தி, என்ன அது, எங்க போற?
ஏங்க, கோவத்துல எல்லா சோறையும் எடுத்து ஒளிச்சு வச்சுட்டேங்க. இருங்க, எல்லார் வீட்லயும் போய் கொடுத்துட்டு வரேன்.
ஏ நாலு முடி ஒன்னா?
நண்பர்களே, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்றீங்க ப்ளீஸ்.